ஹாய், நான் தாங்க உங்கள் தினேஷ், நாகூர்லேருந்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனவா தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இது சட்டி கனவா, ஒரு ஒரு ஏரியாவில் கடம்பான்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. பயப்படாமல் செய்யலாம். டேஸ்ட் மட்டும் வேறு லெவலில் இருக்கும். அது எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நல்லா கழுவிடுங்க. சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி குக்கரில் சேர்த்துங்க. இப்போ கனவாவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. போதும். இது ரொம்ப சிம்பிள், ஆனால் செம்ம டேஸ்ட். அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சிடலாம். பயப்படாமல் ஒரு 6-7 விசில் விடுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கிறாங்க. கடாயை வச்சுருவோம். ஒரு 4 ஸ்பூன் கடலை எண்ணெய், ஒரு 4 சோம்பு போட்டுங்க. 2 கருவேப்பிலை, பூண்டு கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்லா கம கமன்னு வாசனை வந்த உடனே பொடியாக வெட்டின ஒரு பெரிய வெங்காயம். இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணுங்க. இப்போ ப்ரெஷர் வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா வந்துருச்சு பாருங்கள். கனவாக்கு எவ்வளோ உப்பு போடுறேன்னு பாருங்கள். ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான், நல்லா அரை ஸ்பூன் தான் போடுறேன். நிறைய போடக்கூடாது, வறுவலுக்கெலாம்
ஏன்?
ஜாஸ்தி ஆகிடும். ஒரு சிட்டிக்கு தனி மிளகாத்தூள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. காரசாரமாக வேணால் 2 ஸ்பூன் போடலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் மட்டும் போடுறேன். குழந்தைங்களாம் சாப்பிட்றது போட்டுருவோம். வெந்தது வெறும் கனவாக மட்டும் எடுத்து போட்டுங்க.
இந்த
இது தண்ணி தேவையில்லை. கவுச்சியெல்லாம் சுத்தமாக இருக்காது, சூப்பராக இருக்கும். வெறும் இதை மட்டும் எடுத்து போட்டுங்க. இது நல்லா சுருள சுருள வதங்கணும்.
மாமா, இது மொத்தமே எனக்கே பத்தாது.
ஆ? உனக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன். சாப்பிடு, சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக இரு.
Thank you.
நம்புற மாதிரியா இருக்குது இதெல்லாம். ஏன்
என்னத்துக்கா
அப்படின்னு நினைப்பாங்க பார்க்குறவங்க. ஃபைனலாக ஒரு சின்ன பீஸ் லெமனை ஸ்க்யூஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு அணைச்சிடணும். இந்த கடாய் கொஞ்சம் செவந்துருக்குல்ல, இதில் சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கடம்பா தயார். செஞ்சு சாப்பிடுங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு ருசியாக இருக்குது. சீ ஃபுட்லேயே இந்த ஒரு ரெசிபி தான். இஞ்சி பூண்டுலாம் போட்டு சமைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். கடைசி இந்த கடாயில் சாதத்தை போட்டு நல்லா பிசையணும்.
வேற லெவல், 100 லெவல்.
100 லெவல்.
சூப்பரா இருக்கு.
பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
பை.